பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையின் தகுதி திமுகவின் கொடிபிடித்து இடி முழக்கமிடும் தொடரின் தகுதிக்கு கூட இணையாகாது என அமைச்சர் சேகர்பாபு ஆவேசமாக கொந்தளித்துள்ளார் இன்றைக்கு ஒரு சில தலைவர்கள் மூன்று நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு தமிழகத்திற்கு வருகை தந்து ஏதோ தமிழகத்தில் தொடர்ந்து பாட்டன் முப்பாட்டன் காலத்திலிருந்து தமிழக மக்களுக்கு உழைத்தது போலவும் தமிழக மக்களுக்கு நன்மை செய்தது போலவும் தன்னை கொண்டு தகுதியை பற்றி நம்முடைய முதலமைச்சர் அவர்களை ஒப்பிட்டு பேசுகின்றார் நான் இந்த மேடையிலே கூறிக்கொள்வேன் அந்த பாரதிய ஜனதா கட்சியுடைய தலைவருக்கு தகுதி என்னவென்றால் திராவிட முன்னேற்ற கழகத்திலே ஒடிபிடித்து இடிமுழக்கமிடுகின்ற ஒரு தொண்டனுக்கு கூட இணையாகாத தகுதிதான் உங்களுடைய தகுதி என்பதை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன் அமைச்சர்கள் என்பதால் சற்று அடக்கி வாசிக்கொண்டே இருக்கின்றோம் எங்களை பொறுத்தளவில் கொள்கை என்பது அண்ணா அவர்கள் சொன்னது போல இடுப்பில் கட்டிய வேட்டித்தான் பதவி என்பது தோளிலே கொண்டிருக்கின்ற துண்டு இயக்கத்திற்காக இந்த இயக்கத்தின் தலைவருக்காக எதை வேண்டுமானாலும் துறப்பதற்கு தயாராக இருக்கின்ற இயக்கம்தான் திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை இந்த மேடையில் நான் அழுத்தம் திருத்தமாக சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன் மக்களுடைய துயர் களைவதற்கு துன்பப்படுகின்ற மக்களுக்கு ஆறுதல் கூறுவதற்கு தமிழகத்திற்கு வருவதற்கு வக்கில்லாத பாரத பிரதமர் அவர்கள் அரசியல் ஆதாயத்திற்காக இந்த ஆண்டு மாத்திரம் ஆறு முறை வருகை தந்திருக்கின்றார் இன்னும் இரண்டு முறை இந்த மாதம் இருபதாம் தேதிக்குள் வருவதாக இருக்கின்றார் நான் பாரதிய ஜனதா கட்சியினருக்கும் அவரை சார்ந்தவர்களுக்கும் சொல்லிக் கொள்வது என்னவென்றால் உங்களுடைய பாரத பிரதமர் தண்ணீருக்கு தவம் இருந்தாலும் சரி தரையின் மீது தவம் இருந்தாலும் சரி அல்லது ஓடுகின்ற தரையின் மீது வாகனத்தில் இருந்து தவம் இருந்தாலும் சரி அல்லது பறக்கின்ற விமானத்தின் மீது தவம் இருந்தாலும் சரி தமிழகம் பாண்டிச்சேரி உட்பட நாற்பது நாடாளுமன்ற தொகுதிகளும் இந்தியா கூட்டணி தான் வெற்றி பெறும் அந்த செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க